உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. நம்ம தமிழக அரசியல் இருக்க எவ்வளவு கௌரவமான ஒரு அரசியலா ஒரு காலகட்டத்துல இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப கீழ்த்தரமான அரசியலா போயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வேற யாரும் இல்ல, திமுக கிட்ட பொறுக்கி திங்கிற ஊடகங்கள் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். திமுக ஒரு மூல காரணம். ரெண்டாவது காரணம் திமுக கிட்ட பொறுக்கி திங்கக்கூடிய ஊடகங்கள் அப்படிங்கிறது தான். எதுக்காக இதை நம்ம பேசுறோம் அப்படின்னா, தேர்தல் இன்னும் ஒரு எட்டு மாசம் இருக்கு. எதிர்கட்சியான அதிமுக அதோடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற முழக்கத்தோட சுற்றுப்பயணம் அப்படிங்கிறத கிளம்பிட்டாரு. ஏன்னா அவருக்கு சுற்றுப்பயணம் செய்ய வேண்டிய தேவை அப்படிங்கிறது இருக்கு. எதிர்கட்சி அரசியல் செய்யல, கண்ணு கெட்டிய தூரம் எதிரிகளே இல்ல, இப்படியெல்லாம் வடை சுட்டது சாட்சாத் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அப்ப எதிர்கட்சியா வேற வழி இல்லை, இனிமே இறங்கி அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து இறங்கி இருக்கார். பேச வேண்டிய பிரச்சனை அப்படிங்கிறது கட்டுக்கட்டா கிடக்கு. திமுக ஆட்சியோட கேவலங்கள் அப்படிங்கிறத எடுத்து பேசணும்னா அஞ்சு வருட கேவலத்தை ஐம்பது வருடத்துக்கு பேசலாம். அவ்வளவு கேவலங்கள். திராவிட மாடல் என்கின்ற பெயரில் ஒரு புறம் கூலிப்படை மாடல், ஒரு புறம் கஞ்சா மாடல், ஒரு புறம் வாயில வராத போதைப் பொருட்கள், என்னென்ன கருமத்தையோ விற்கிறானுங்க. இதெல்லாம் ஒரு மாடலாம். மறுபக்கம் பப்புங்கிற பேர்ல சென்னையில விபச்சாரம் கொடிகட்டி பறக்குது. தமிழர்களுடைய கலாச்சாரத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது நடக்குது. நேற்று ரயில் விபத்து நடந்தது. பள்ளி மாணவிகள் மூணு பேர் இறந்திருக்காங்க, மாணவ மாணவிகள். நம்ம அக்கா கனிமொழி இருக்காங்களே, என்ன தாண்டு தாண்டாங்க பாத்தீங்களா? ஒன்றிய அரசு இதை கவனிக்கலையா? ஒன்றிய அரசு அந்த ரயில்வே விபத்து நடந்த இடத்துல சப்வே, அதாவது சுரங்கப்பாதை அமைக்க நிதி ஒதுக்கி ஒரு வருஷம் ஆச்சு. நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அதுக்கு உண்டான பர்மிஷன் கொடுக்காம கிடக்கு. அது திமுக செய்த ஒரு கையாலாகாத்தனத்தால் நடந்த விபத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுல வந்து கேட் கீப்பர் மேல தப்பு இருக்கு, டிரைவர் மேல தப்பு இருக்கு, எல்லாம் மாற்று கருத்து இல்ல. ஆனா நிதி ஒதுக்கப்பட்டு ஒரு அனுமதி கொடுக்க உங்களுக்கு வலிக்குது அப்படின்னா நீங்க மக்களை எவ்வளவு கீழ்த்தரமா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோ. இப்ப மேட்ரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் ஒரு ரகசிய சர்வே அப்படிங்கறத எடுத்தாரு அப்படிங்கறத நாம கடந்த சில வீடியோக்களுக்கு முன்னாடியே பேசியிருப்போம். அதை தொடர்ந்து பெண் நிறுவனத்தின் மூலமா ஒரு சர்வே அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுச்சு. யாரு? சபரீசனோட பெண் நிறுவனத்தின் மூலமா. இந்த பெண் நிறுவனம் எடுத்த சர்வேல நூறு தொகுதிகள் நிச்சய தோல்வி அப்படிங்கிறது வெளியே வந்திருக்கு. அதாவது நிச்சயமா நூறு தொகுதி தோல்வி, அது சரி கட்டியே ஆகணும். இப்படியே விட்டோம்னா நூறு தொகுதி கன்ஃபார்மா தோல்வி. இதுல இழுபறி எத்தனை, நமக்கு வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா நூத்தி ஐம்பதை கிடக்குது. ஸ்டாலினோட தோல்வி நூத்தி ஐம்பதை கிடக்குது. நூறு டெபினட்டா தோக்க போறோம் அப்படிங்கிற முடிவு. இப்ப அதை சரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உடன்பிறப்பே ஓரணியில் தமிழகம் இதெல்லாம் கிளம்புறாங்க. என்னன்னா முன்னாடி ஒன்றிணைவோம் வான்னு கூப்பிட்டாங்க பாத்தீங்களா, அதோட சேம் கான்செப்ட் தான் இந்த ஓரணியில் தமிழகம். எந்த அணியில? ஜாபர் சாதிக்கு மெத்து கிடத்தினானே அவனோட அணியிலையா, கண்ணுக்குட்டி கல்லாசாராயம் காமிச்சானே அந்த அணியிலையா? ஏன் இவங்க இந்த மாதிரியான கேம்பெயின்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பொதுவாகவே ஆளுங்கட்சி வந்து சாதனை விளக்க பொதுக்கூட்டம், சாதனை விளக்க சுற்றுப்பயணம் அப்படின்னு தான் கிளம்புவாங்க. நம்ம திராவிட மாடல் ஆண்டு கழிச்ச லட்சத்துக்கு சாதனை விளக்கம்னு போனா சாணியை கரைச்சிக்கிட்டு ஊத்திடுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். உதாரணத்துக்கு ஒரு மேட்டர் சொல்றேன். சென்னையில நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட இளைஞர்கள் பிஸ்கட்டு, பால், பிரெட் எல்லாம் அந்த பகுதியில உள்ள சிறுவர்கள் சிறுமிகளுக்கு கொடுத்துருக்காங்க. ஏதோ தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த வயசு பசங்க இப்பதானே நேரடி அரசியலுக்கு வராங்க, அவங்களுக்கு ஒரு ஆர்வம், ஏதாவது ஒண்ணு பண்ணி மக்கள் மத்தியில நல்ல பேர் எடுத்துற மாட்டோமா அப்படின்னு. அது எல்லாருக்கும் வரக்கூடிய இயல்பு தான். அது ஆர்வமோ இல்ல ஆர்வ கோளாறோ அவங்க சொந்த காசை போட்டு செய்யறாங்க, அது பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பிஸ்கட்டும் பிரெட்டும் வாங்கிட்டு போன ஒரு பெண்ணை, ஒரு சிறுமிய ஒருத்தன் வாயை பொத்தி தூக்கிட்டு போயிருக்கான் வீட்டுக்குள்ள. அதை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் பார்த்துட்டான். ஏதோ தப்பா படுதே, சம்மந்தம் இல்லாம வாயை பொத்தி தூக்கிட்டு போறானே, சொந்தக்காரனா இருந்தா இப்படி தூக்கிட்டு போக மாட்டானேன்னு துரத்திட்டு போய் பார்க்க, உடனே அந்த பொண்ணோட அப்பா கிட்ட தகவல் கொடுத்து அவரு வேற உள்ள போய் பார்த்தா அந்த வீட்டுல ஒரு இருட்டறையில அந்த பெண்ணை வச்சிருக்கா. செம்ம கஞ்சா போதை. பாத்துங்க, கஞ்சா ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மாத்துது. நம்ம திராவிட மாடல் ஆட்சி கஞ்சா புழங்குற லட்சணம் பாத்துக்குங்க. இப்படி ஆட்சி நடத்திட்டு சாதனை விளக்க பூட்டோம்னு போனீங்கன்னா சாணியை கரைச்சு ஊத்துவாங்களா ஊத்த மாட்டாங்களா? அதுக்காக தான் நம்ம தோத்து தொலைஞ்சிருவோமே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ஒரு வித்தை காட்டிக்கிட்டு இருக்காங்க. குரலி வித்தை வழக்கம் போல காட்டுவாங்கல்ல, ஓரணியில் தமிழகம், அப்படியே நாங்க இந்தியாவையே தூக்கி காப்பாத்திருவோம் அப்படின்னு. தமிழ்நாட்டை காப்பாத்த துப்பு இல்ல, சொந்த கட்சியை காப்பாத்துறது துப்பு இல்ல. மதுரை மாநகராட்சி முழுக்க ஊழல் பண்ணி திருட்டு பயலுக எல்லாம் அரெஸ்ட் ஆகி உள்ள கிடக்கானுங்க. வெக்கமே இல்லாம மா அந்த மண்டல இதை பூரா கலைச்சிட்டு உட்காந்துறீங்க. அப்ப ஊழல் நடந்ததுங்கிறத ஸ்டாலின் ஒத்துக்கிறாரு. புதுக்கோட்டைக்கு நேரு போறாரு, மாந மாநகர செயலாளரை மாற்று அப்படின்னு அமைச்சர் நேரு முன்னாடியே குறிப்பிடுகிறான. உன் கட்சியவே ஓரணியில உனக்கு இணைக்க துப்பு இல்ல, நீ தமிழகத்தை ஓரணியில இணைச்சு கிழிக்கிறியா அப்படியே அப்படிங்கிற கேள்வி இங்க இருக்கா இல்லையா? ரெண்டாவது, இவனுங்க உடன்பிறப்பேன்னு உறுப்பினர் சேர்க்கை போறேன்னு வீட்டுக்கு வீடு போய் போன் நம்பரை வாங்குறது, என்னென்னமோ பாஸ்வேர்டு எல்லாம் யூஸ் பண்றாங்க, ஓடிபி எல்லாம் வாங்குறாங்கன்னு தகவல் வருது. எல்லா வீட்டோட வங்கி கணக்கை வாங்குறானுங்க, தேர்தலுக்கு அக்கௌண்ட்ல பணம் போடலான்னு வாங்குறானுங்களாங்கிற சந்தேகமும் இருக்கு. இது ஒரு பக்கம். பெருசா இதுக்கு வரவேற்பு இல்லை. ஸ்டாலின் வீடியோ காலில் பேசலாம் பார்த்திருப்பீங்க. என்னப்பா மக்கள் எல்லாம் பாத்துறீங்களா? நல்லா இருக்காப்பா வரவேற்பு இல்லையா? காப்பி எல்லாம் கொடுத்தாங்களா? தெரிஞ்சா நானும் வந்திருப்பேனே. இவரு காப்பிக்கு வக்கத்தவர். பாவம் வீட்டுல பசி பட்டினி கிடக்குறாங்க, நீச்சல் தண்ணி குடிச்சுதான் வாழ்க்கையை நடத்துறாங்க. ஒத்த காப்பிக்கு இவருக்கு வக்கு இல்ல. எவ்வளவு ஆர்டிபிஷியலா பண்றாங்க பாருங்க. இது நடிப்புங்கிறது வெளியில பச்சையா தெரியல. மறுபக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம்னு பரப்புரையை தொடங்கி அவர் சுற்றுப்பயணத்தை தொடங்கிட்டாரு. இது ஒரு இயல்பா நடக்குது.
ரெண்டு பேருக்குமே டிஃபரண்ட் நல்லா தெரியும். ஸ்டாலின் என்கின்ற நடிகருக்கும் எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தலைவனுக்குமான வித்தியாசம் அதுல தெரியுது. இதுதான் மேட்ரு. அவர் போறாரு, பசங்க கை காட்டுறாங்க, ஜாலியா பேசுறாரு. அவர் இயல்புலயே ஒரு விவசாயி, ஒரு எலுமிச்சம்பழம் வாங்க போறாரு, அதை பத்தி கேட்கிறாரு. ஒரு எறும்பு போகுது, அசால்ட்டா தட்டி விடுறாரு அந்த வியாபாரி மேல ஒரு எறும்பு போறதை பார்த்து. இதெல்லாம் ரொம்ப இயல்பா நடக்குது. ஆனா ஸ்டாலின் செட்டிங் போட்டுக்கிட்டு அங்கங்க கேமரா வச்சுட்டு நீங்க பாத்திருப்பீங்க, இந்த கருங்காலி குச்சை இங்க நம்ம கிட்ட பகுத்தறிவு பேசிட்டு கருங்காலி குச்சை எடுத்துக்கிட்டு வாக்கிங் போறது, அங்கிருந்து நாடக நடிகைகள்லாம் அப்படி ஆடிக்கிட்டே ஓடியாருவாங்க. சார் சார் உங்க ஆட்சி சூப்பர் சார், உங்க ஆட்சியே தான் சார் வரணும், நீங்க இருந்தாதான் சார் நம்ம நாடு நல்லா இருக்கும், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கல்ல சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இதெல்லாம் எவனோ கொடுத்த செட்டிங்னு அப்பட்டமா தெரியுது. அதாவது முதலமைச்சர் வாக்கிங் போற ரூட்ல யாரையுமே இவங்க நடக்க விட்ட மாட்டாங்க, போலீஸை வச்சு எல்லாம் நிறுத்திக்குவாங்க. ஆனா ஷூட்டிங்க்கு மட்டும் பத்து துணை நடிகைகளை கூப்பிட்டு வந்துட்டு சார் சூப்பர் சார், இந்த மாதிரி ஆட்சியை உலகத்திலேயே பார்த்தது இல்ல சார், அடாடாடாடாடா என்ன முதலமைச்சர்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த டிராமாவெல்லாம் பார்த்து பார்த்து புளிச்சு போச்சு. கருமத்தை எவ்வளவு நாள் தான் நடிப்பீங்க நீங்க? ஸ்டாலின் உடைச்ச பர்னிச்சரை பூரா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நரிக்குறவ பெண்மணியை கூட்டு வந்து மேடையில பேச விட்டாங்க. அது அடுத்த ஆறு மாசத்துல காரி துப்பிருச்சு. எனக்கு ஊடு வெட்டி தரேன் நானுங்க, பட்டா தரேன் நானுங்க, ஒரு மயிரும் நடக்கல, நான் மறுபடியும் பிளாட்பாரத்துலதான் பொங்கி திங்கிறேன். அப்படிதான் கோயம்புத்தூர்ல ஒரு பொம்பளை புள்ள பஸ் ஓட்டுச்சு, ஐயோ சூப்பர் ஹீரோயின் அப்படின்னு கொண்டாந்தாங்க. அதுக்கு கடைசியில கனிமொழி போய் உட்காந்து வேலை போனதுதான் மிச்சம். இவங்க தொடுற பர்னிச்சர் பூரா இன்னைக்கு இல்ல, காலங்காலமே அப்படிதான். சசி பெருமாள்னு ஒரு காந்தியவாதி ஏதோ குல்லாவை போட்டுக்கிட்டு நல்லதுக்காக போராடிட்டு கிடந்தாரு. கருணாநிதி கிட்ட போய் நான் மதுவிலக்கு அப்படின்னு உக்காந்தாரு. கருணாநிதியே சாராய வியாபாரியை பூரா கூட வச்சிருக்கிற ஆளு, அந்த ஆள் எப்படி மதுவிலக்கு கொண்டாடுவாரு? சும்மா இருந்தவனை போய் டவர் மேல ஏறி போராடுறான்னு சொல்லி அவன் செத்தே போயிட்டான் பாவம். இவனுக்கு கை இந்த குடும்ப கை வச்ச பர்னிச்சர் ஏதாவது ஒண்ணு விளங்கி இருக்குதா? அத்தனையும் கொலநாசம். அடுத்த உயிரை பலி கொடுத்து இன்ப நிதி துன்ப நிதி எல்லா நிதியும் இவங்க காப்பாத்தணும். இதுல இப்ப இவங்க வச்சிருக்கிற பர்னிச்சர் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அஜெண்டா என்ன தெரியல, பயம் வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமியோட கேம்பெயின் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. அதிமுக bjp கூட்டணி ஜெல்லாயிடுச்சு. ரெண்டாவது திமுக bjp மேல தொட்டதற்கெல்லாம் பழியை போடுவதை தமிழக மக்கள் புறக்கணிக்க தொடங்கி இருக்கிறார்கள். எதுக்கு எடுத்தாலும் பாசிச பாஜக உள்ள வந்துரும், பாசிச பாஜக உள்ள வந்துரும், பாசிச பாஜக உள்ள வந்துரும். இப்ப மக்கள் என்ன பண்றாங்க, அது வந்தாலும் பரவாயில்லடா, நீ ஆண்டு கழிக்கிற லட்சணத்துக்கு வெளியே போடா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப பயம் வந்துருச்சு. அதனால நம்ம இணைய கூத்தாடிகள், இணைய கொத்தடிமைகள், கூட்டணி கொத்தடிமைகள் இருக்காங்க, இவங்க எல்லாம் விட்டு அறிக்கை விடுறது. இன்னைக்கு திருமாவளவன், நான் ஜெயலலிதாவின் தம்பி, அவரிடம் அரசியல் பயின்று வந்தவன், இன்று பாசிச பாஜகவிடம் அதிமுகவை அடகு வைக்கப் போகிறார்கள், எனக்கு வேதனையாக இருக்கிறது. வேதனையா இருந்தா தூக்கு போட்டு தொங்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல யார் கூட கூட்டணி வச்சு நீ எம்எல்ஏ சீட் வாங்கின? யார் கூட கூட்டணி வச்சு எம்எல்ஏ ஆனீங்க? bjp கூட தானே கூட்டணி வச்சு எம்எல்ஏ ஆனீங்க.
ஹெச் ராஜாவும் நீங்களும் ஒன்னாதானே சட்டசபைக்குள்ள போனீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு வேதனையாவே இல்லையா? உங்க கட்சி கொடிய ஒரு இடத்துல ஏத்த விட மாட்டேங்கிறாங்கன்னு பச்சா பச்சா பேசுறானுங்க. நீங்களே சொல்றீங்க கட்சி எல்லா கட்சி கொடியும் ஏத்துறானோ, என் கட்சி கொடி ஏத்த முடியலன்னு. அப்படி ஒரு கொத்தடிமையா கூட்டணியில உட்காந்து கட்சியை திமுக கிட்ட வித்து தின்னுட்டு பாவப்பட்ட இந்த பட்டியல் சமூக மக்களையும் சேர்த்து கொண்டு அடவு வச்சுட்டு நீங்களா அடுத்தவங்க கட்சியை பத்தி பேசுறீங்களா? உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? இப்படி எல்லாம் கேட்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா? இல்ல இந்த உண்டியல் குளிக்கிங்க. கம்யூனிசத்தை வித்து தின்னது உலகத்திலே இவங்களாதான் இருப்பாங்க. உலகம் முழுக்க கம்யூனிசம் இருக்கு. ஆனா கம்யூனிசத்தை வித்து தின்ன ஒரே கரகாட்ட கோஷ்டி தமிழக கம்யூனிஸ்டுகள் தான். உங்களுக்கு இந்தியா முழுக்க காங்கிரஸ் எதிரி, ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் கூட்டணி. ஒரே தட்டுல சோத்தையும் திங்கிறது மலத்தையும் திங்கிறது. இப்படிதான் இதை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு. இந்த அப்படியே இந்தாண்ட சித்தூர் பார்டர் தாண்டிட்டா காங்கிரஸ் ஏ ராகுல் காந்தியே இங்க வேண்டியது, இங்கிட்டு பாலக்காடு தாண்டிட்டீங்கன்னா ஏ ராகுல் காந்தியே இங்கிறது, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டா ராகுல்ஜி ராகுல்ஜி அப்படிங்கிறது. என்ன உண்மையிலேயே நீங்க சாப்பாடு என்னத்தை உப்பு உப்பு போட்டு திங்கிறீங்களா என்ன கருமோன்னு தெரியல. உங்களுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. ஸ்டாலின் போடுற கட்டளைக்கு எல்லாரும் ஆடுறீங்க. அதிமுகவை bjp திங்கிட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? காப்பாத்திக்கிறது அவங்களுக்கு தெரியாதா? அவர்களை விட நீங்களாம் பெரிய கட்சியா அப்படியே மக்கள் செல்வாக்க கிளப்பி நிக்கிறீங்களா? தனிச்சு நின்னா ஒத்த தொகுதியில டெபாசிட் வாங்குறதுக்கு துப்பு இல்லாதவங்க எல்லாம் ஒரு பிரதான எதிர்கட்சியை பார்த்து இவங்க தமிழகத்தை அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சியை பார்த்து கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலினோட பயம் அப்படிங்கிறது ரொம்ப அப்பட்டமா தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அந்த கேம்பெயின் அப்படிங்கிறது வெற்றிகரமா போகுது. முடிவா என்ன தெரியுது அப்படின்னா, அடிக்க தொடங்கிய எடப்பாடி, அலறத் தொடங்கிய ஸ்டாலின் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுல தெரியுது. தொடர்ந்து பேசுவோம்.